එතකොට ඔබතුමාටම මතක ඇති ඔබතුමා එකසිය
விவசாயிகளுக்கு தேவையான நிர்ணய விலை இன்று பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. நூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய் தொடர்பில் நீங்கள் இதற்கு முன்னர் கருத்து தெரிவித்தீர்கள். உங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் நூற்றி இருபது ரூபாவுக்கு நாட்டு அரிசியும், நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு சம்பா அரிசியும், நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் கீரி சம்பாவுக்கும் விலை நிர்ணயித்துள்ளீர்கள். அடுத்த முறை அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் போதிய அளவு அரிசி கையிருப்பில் உள்ளதாகவும் நாட்டில் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் கூறினீர்கள். அவ்வாறாயின் நூற்றுக்கு ஒரு வீதத்தை பெற்றா நீங்கள் அந்த வாக்குறுதியை வழங்கினீர்கள்.
විසඳන්නට කටයුතු කරන්න.
තව ඉස්සරහට
எதிர்காலத்தில் தேவைக்கேற்ப நிதியை விடுவித்துக் கொள்ளவுள்ளோம். நிதியை விடுவிப்பதற்கு திரைசேரியும் இணக்கம் தெரிவித்துள்ளது. உரத்துக்கு விதிக்கப்பட்ட தடையினால் விளைச்சல் பாரியளவில் குறைவடைந்தது. விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டனர். அதற்கு அமையவே விவசாயிகளுக்கு நூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய் உற்பத்தி செலவுக்கு செல்வதாக நாம் கூறினோம். அதுவே எமது போராட்ட வாசகமாகவும் அமைந்திருந்தது. நூற்றுக்கு மூன்று வீதத்தை அதிகரித்து விவசாயிகளுக்கு விலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எமது கோரிக்கையாகவும் அமைந்திருந்தது. அதற்கமைய வரலாற்றில் முதல் தடவையாக விவசாயிகளின் கோரிக்கைக்கு புத்துயிர் அளித்துள்ளோம். அதற்கமைய அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளதன் பிரகாரம் சிவப்பு நெல் கிலோ ஒன்றின் விலை உற்பத்தி செலவு எழுபத்தி ஆறு ரூபாவாகும். வெள்ளை நாட்டரிசியின் பெறுமதி உற்பத்தி செலவு தொன்னூற்றி ஒரு ரூபாவாகும். நாம் ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தாயிரம் ரூபாய் நிவாரணத்தை வழங்கியுள்ளோம். உரத்தையும் இலவசமாக வழங்கியுள்ளோம். விவசாயிகளின் இடர்களை கருத்தில் கொண்டே விலையை நாம் அறிவித்துள்ளோம். கட்டாயமாக பெற்றுக் கொடுப்போம். அறிவிக்கப்பட்டுள்ள விலைக்கு விவசாயிடமிருந்து நெல்லை கட்டாயமாக கொள்வனவு செய்வோம். அதனை விடவும் குறைந்த விலைக்கு அரிசியையும் அரசாங்கம் விநியோகிக்கும் என்பதை நாட்டு மக்களுக்கு அறிவிக்கின்றேன்.
මේ වෙලාවේ රටේ ජනතාවට අපි නිවේදනය කරනවා.
වැරදිනේ. උත්තරේ වැරදිනේ. පිරිවැය ගණනය කරලා තියෙන්නේ කොහොමද? මං අහන්නේ හෙක්ටයාරයකට අස්වැන්න කොච්චරක් අරගෙනද කියලා මං අහලා තියෙන්නේ.
Honorable, Honorable Leader.
ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්න
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு அமைச்சர் விசேடமான பதிலொன்றை பெற்றுக் கொடுத்தார். தெளிவான பதிலொன்றை வழங்கியதன் பின்னர் மீண்டும் சந்தர்ப்பத்தை வழங்க முடியாது.
උල්ලංඝනය වෙනවා.